Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா sundaikaaikuzhambu தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செம்ம டேஸ்டியாக இந்த குழம்பு வந்து நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ புளி வந்து ஊற வச்சுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அது ஊறிட்டு இருக்கிறதுக்குள்ளே குழம்பு ரெடி பண்ணிடலாம். சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அது ஒரு கப் அளவு இருக்கும். இந்த குழம்பு வந்து தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாங்க. வெந்தயம் ரெண்டு போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கடுகு போட்டு பொரிஞ்சோடனே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல்லுன்னு வச்சுக்கோங்களேன். தக்காளி வந்து நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்தலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி சேர்த்துனீங்க அப்படின்னா கிரேவி வந்து நமக்கு நல்லா கிடைக்குங்க. நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போது வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட் வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி அந்த பச்சை வாசம் போகணுங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து சுண்டைக்காயை வந்து நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் அப்படியேவும் கூட சேர்த்தலாம். சுண்டைக்காய் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். தட்டிட்டு சேர்த்தணும் அப்படின்னா சீக்கிரம் நமக்கு வேலையான மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த தட்டினதுக்கப்புறம் இதை அலாசவெல்லாம் வேண்டாங்க. அப்புறம் அதுக்கு சத்தெல்லாம் போயிடும். இந்த விதையில தான் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம தட்டாமையும் நான் செஞ்சு பார்த்தேங்க. சுண்டைக்காய் வந்து அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்தது. முடிஞ்சால் அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போது இது கூட வந்து நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம், குழம்புக்கு போடுற மிளகாய்த்தூள் அது வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பெருங்காயத்தூள் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வேறு எந்த மசாலாஸும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இது நல்லா கலந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது தண்ணியில் வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம புளி வந்து சேர்த்திக்கலாங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. புளிக்குழம்புக்குள்ள கொஞ்சம் உப்பு உரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. ஃப்ளேமை நல்லா குறைச்சி வச்சுட்டு தட்டு வச்சு மூடிடுங்க. நல்லா வேகட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுண்டைக்காய் வந்து வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து புளி ஊற்றணும். முதலே புளி ஊற்றிட்டிங்கன்னா அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் புளி மட்டும் சுண்டைக்காய் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துங்க. புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. சுண்டைக்காய் வச்சு மட்டும் நம்ம ஏகப்பட்ட புளிக்குழம்பு varieties வந்து செய்யலாம். சுண்டைக்காய் சட்னி செய்யலாம். எல்லாமே நல்லதுங்க உடம்புக்கு.
தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. கால் மூடி தேங்காய், அது கூட வந்து ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த தேங்காய் பேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்குங்க.
இப்போ செக் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சு நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டுட்டு ஒரே கொதிங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. கொதி வந்தோன்னே சுவிட்ச் ஆஃப் பண்ணோன்னா சூப்பரான sundaikaaikuzhambu வந்து ரெடி ஆயிரும். மிளகரைச்சி வைக்கிறது ஒரு ஸ்டைல், வெறும் புளி ஊற்றி வைக்கிறது ஒரு ஸ்டைலுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடைய டேஸ்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நமக்கு வந்து தேங்காய் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபைனலாக வந்து
ஒரு அரை டீஸ்பூன் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துறீங்க அப்படின்னா குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான sundaikaaikuzhambu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.